Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்குள் பகுதியில் கொப்புளங்கள் அடிக்கடி வருகிறதா? அப்போ உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்குது. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக தோலில் ஏற்படும் சிவப்பு மற்றும் வலி மிகுந்த புடைப்புகளை எப்போதும் நாம் பருக்கள் என்றே நினைக்கிறோம். ஆனால் அது ஒரு hidradenitis suppurativa என்பது உங்களுக்கு தெரியுமா? குறிப்பாக சில சமயங்களில் கழுத்து, அக்குள் அல்லது இடுப்பு பகுதியில் ஏற்படும் கொப்புளங்கள் இந்த hidradenitis suppurativa இருக்கலாம். இது ஒரு தோல் பிரச்சனையாகும். இந்த hidradenitis suppurativa வருவதற்கு இன்னும் சரியான காரணம் தெரியவில்லை. இருப்பினும் மரபணு, ஹார்மோன்கள் மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகள் ஒரு காரணமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. சரி வாங்க, இந்த தோல் பிரச்சனையை எப்படி சமாளிக்கலாம் என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த hidradenitis suppurativa என்றால் என்ன? இது முகப்பரு இன்வெர்சா என அழைக்கப்படுகிறது. இது வலி மிகுந்த சீல் புடைப்புகளால் வரும் ஒரு அலர்ஜி நோயாகும். இது பார்ப்பதற்கு பருக்கள் போன்று தோற்றமளிக்கும். இந்த பருக்கள் தோல் மற்றும் பிஸ்டுலஸ் பாதைகளின் கீழ் ஏற்படுகிறது. இது ஆழமான முகப்பரு போன்ற முடிச்சுக்கள் உட்பட பல வடிவங்களில் இது ஏற்படலாம். இந்த முகப்பரு புண்கள் அபோக்ரைன் சுரப்பிகள் நிறைந்த பகுதிகளிலும் உங்கள் அக்குள், இடுப்பு, மார்பகத்தின் கீழ், காதுகள், கழுத்தின் பின்புறம், உள் தொடைகள் மற்றும் பிட்டம் போன்ற தோல் ஒன்றோடு ஒன்றாக தேய்க்கும் இடங்களிலும் தோன்றும். இந்த நாள்பட்ட நிலை மக்கள் தொகையில் 4% வரை பாதிக்கிறது. இந்த முகப்பருக்கள் உடைந்து வலி நிறைந்து ஆழமாக வீங்கிய கட்டியாக உருவாகலாம். இது இறுதியில் வடுவாக மாறுகிறது. இந்த hidradenitis suppurativa தோல் ஒன்றோடு ஒன்றாக தேய்க்கும் இடங்களில் வலி மிகுந்த தோல் வெடிப்புடன் தொடங்குகிறது. வலி மிகுந்த தோலின் கீழ் சிவப்பு கட்டிகள் பெரிதாகி அப்புறம் உடைந்துவிடும். சீலுக்கு கீழே அரிப்பு மற்றும் கெட்ட வாசனை ஏற்படும். பிறகு அது கரும் புள்ளிகள் கொண்ட சிறிய குழியாக மாறும். இந்த புண்கள் மெதுவாக குணமாகலாம். இது தோலின் கீழ் வடுக்களுக்கு வழிவகுக்கும். லேசான பாதிப்பு என்றால் ஒரு பகுதியில் மட்டும் சில புடைப்புகள் தோன்றும். மிதமான பாதிப்பு என்றால் ஒன்றுக்கு மேற்பட்ட பகுதிகளில் மீண்டும் மீண்டும் புடைப்புகள் தோன்றும். இதனால் புடைப்புகள், வடுக்கள், கொப்புளங்கள் மற்றும் நாள்பட்ட வலி ஏற்படலாம். இந்த வலி காரணமாக சிலரால் எழுந்திருக்க கூட முடியாது. மன அழுத்தம், ஹார்மோன் மாற்றங்கள், உடல் சூடு, புகையிலை பழக்கம் மற்றும் உடல் பருமன் ஆகியவை நிலைமையை இன்னும் மோசமாக்கலாம். இது வருவதற்கு என்ன காரணம் என்றால், இது மயிர்கால்களில் ஏற்படும் அடைப்புகளால் ஏற்படுகிறது. மயிர்கால்களில் கெரட்டினின் அதிகப்படியான வளர்ச்சியின் காரணமாகவும் புண்கள் உருவாகலாம். அடைக்கப்பட்ட மயிர்கால்களில் பாக்டீரியாக்கள் பல்கி பெருகுகிறது. இந்த பாதிப்பு நாள்பட்ட அலர்ஜி மற்றும் சிதைவுக்கு வழிவகுக்கும். மரபணு, சுற்றுச்சூழல் காரணிகளும் இதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைகிறது. பருவமடையும் சமயங்களில் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்களால் இத்தகைய பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் பருமன், புண்கள், புகையிலை பொருட்களை பயன்படுத்துதல், முகப்பருட்கள், அசாதாரண வியர்வை சுரப்பியின் வளர்ச்சி, நோய் எதிர்ப்பு மண்டலத்தை எதிர்த்து பிற அலர்ஜி நோய் ஏற்படுதல் போன்ற பல்வேறு காரணங்கள் இதற்கு முக்கிய காரணியாக அமைகிறது.
உங்களுக்கு வயது 20 அல்லது 30 வயதில் இருந்தால் இந்த பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது இந்த hidradenitis suppurativa பிரச்சனை இருந்தால் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிக எடை மற்றும் உடல் பருமனானவர்கள், பெண்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. தற்போது புகைப்பழக்கம் இருப்பவர்கள் மற்றும் கடந்த காலத்தில் புகைப்பழக்கம் இருப்பவர்கள் hidradenitis suppurativa ஆளாவார்கள். இதற்கு சிகிச்சை முறை என்னவென்றால் ஆன்டிபயாட்டிக்குகள் அலர்ஜிக்கு காரணமான பாக்டீரியாக்களை தடுக்க உதவுகிறது. பயோலாஜிக் வெளிப்புற மருந்துகள் மற்றும் வலிமிகுந்த வாய்வழி நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகளும் பரிந்துரைக்கப்படுகிறது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அலர்ஜியிலிருந்து காக்கிறது. மேலும் கொப்புளங்கள் வராமல் தடுக்க உதவுகிறது. வெளிப்புற மருந்துகள் தோல்வி அடையும் போது பயோலாஜிக் மருந்துகள் பரிந்துரைக்கப்படுகிறது. இது பருக்களிலிருந்து உடலை காக்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.